மாட்டடா பம்பரகண்ட மண்டியா அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே அவர்களை போட்டு பொல பொலன்னு வந்து பொழந்து எடுத்திருக்காங்க. ஆதிரை ஒரு பக்கம், ஆனால் ஆதிரையை போட்டு பொழந்து எடுத்திருக்காப்புல கமருதீன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நம்மளுடைய பார்வதி திரும்பியும் எஃப்ஜேவை போட்டு பொழந்து எடுத்திருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சம்பவம் வந்து உள்ளே இருக்குது. எந்த ஒரு விஷயத்தை வந்து இவ்வளோ நாட்கள் வந்து மூடி மூடி மறைச்சி மறைச்சி வந்து வச்சுட்டு இருந்தாங்களோ அத்தனை விஷயங்களையும் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் அப்பாக போட்டு உடச்சிருக்காங்க. இன்றைக்கான மூணாவது ப்ரோமோக்காக நான் பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோடு வந்திருந்தேன். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு ஏதாவது கண்டென்ட் கிடைக்குமா, இல்லை ஏதாவது ஒரு டாஸ்க்கு கொடுத்துருப்பாங்க, ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தேன். ஆனால் இப்படியெல்லாம் கண்டென்ட் வரும் அப்படின்னு சொல்லி சத்தியமாக எதிர்பார்க்கல. ஸோ ஆதிரை அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா எஃப்ஜே அவர்கள் அதுவும் இவ்வளோ ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக ஒரு பொண்ணை பயன்படுத்திக்கிட்டு இவருடைய கேமை இவர் விளையாடி காமிக்கிறாரு. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து வேறு ஒரு விதத்தில் வந்து போய் சேர்ந்துருது. ஸோ அதனால் மக்கள் வந்து பெருசாக ஆதரிக்கிறது அந்த பொண்ணை அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் போட்டு உடச்சி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி என்ன மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிரைக்கும் எஃப்ஜேவுக்கும் ரெண்டு பேருக்கும் உள்ளர வந்து ஒரு லவ் இருந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு சீசனுடைய ஆரம்பத்திலே வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் மூணாவது வாரமே ஆதிரை அவர்கள் எவிக்டாக வெளியே போயிட்டாங்க. ஸோ அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆதிரை அவர்கள் வந்து தப்பான இடங்களில் வந்து டச் பண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா சில வேலைகளை வந்து பண்ணுறது, அதுக்கப்புறம் சில கோட் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறது, பேட் வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது, ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படி இப்படி பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சில வேலைகளை வந்து பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ அதனால் ஆதிரை அவர்களுக்கு வந்து ஆரம்ப காலகட்டத்தில் சரியான ஆதரவு மக்கள்கிட்ட இருந்து, அதுவும் ஃபஸ்ட் வீக்கெல்லாம் தெறிக்க விடுற மாதிரியான வாக்குகள் வந்து வாங்கி குவிச்சிட்டு இருந்தாங்க. அது அடுத்து ரெண்டாவது வாரமே வந்து பார்த்திங்கன்னா எவிக்ட் ஆகி வெளியே போகிற அளவுக்கு வந்து ஆகிட்டாங்க அப்படின்னா அதுக்கான மெயின் ரீசன் வந்து எஃப்ஜேவை கூட வந்து இருக்கலாம். ஓகேவா? ஸோ அந்த ஒரு காரணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் பேசும் பொருள் ஆனது மட்டும் இல்லாமல் ஆதிரியை தூக்கி வெளியே போட்டுருச்சு. ஸோ அதனால் ஆதிரை வந்து பார்த்திங்கன்னா உள்ளர ரீஎன்ட்ரி கொடுத்தா இவனை வச்சு செஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் தான் வந்து இருந்தாங்க. அண்ட் ஆதிரை அவர்கள் திரும்ப வருவாங்க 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 அப்படின்னு சொல்லி நிறைய தடவை நம்ம எதிர்பார்த்துட்டே வந்து இருந்துட்டு இருந்தோம். பட் வராமலே வந்து போயிட்டாங்க. ஏன்னா வைல்டு கார்டு என்ட்ரியில் என்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு தகுதி இருக்கக்கூடிய ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னா அது ஆதிரை அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை தாண்டி பிரவீன் ராஜ் வந்து இருக்கார் இல்லையா, அவர் வந்து நம்ம சொல்லலாம். ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆதிரை இப்போ வருவாங்க அப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தால் கடைசியாக போன வாரம் தான் உள்ளர வந்தாங்க. ஏன்டா போன வாரம் உள்ளர வந்தாங்க அப்படின்னா வியானா கூட எஃப்ஜே அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா டூயட் பாடிட்டு சுற்றிட்டு இருந்தாப்புல. ஆக்சுவலாக அது ஒரு ஸ்கூல் டாஸ்க்கு. இவர் வார்டனாக இருக்காப்புல, அந்த பொண்ணு ஸ்டூடெண்ட்டாக இருக்குது. ஆனால் ரெண்டு பேருக்குள்ளே எது எதோ வந்து பண்ணிகிட்டு இருக்கானுங்க. என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு வந்து இருக்குது. சரி நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களா, இப்போ வைக்கிற பாருடா ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லி அடுத்த வாரமே நம்மளுடைய பிக் பாஸ் அவர்கள் வந்து ஆதிரையை உள்ளே அனுப்பிச்சிட்டாங்க. சரி உள்ளே வந்தாக்கா ஆதிரை வேறு மாதிரி சம்பவம்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நாம எதிர்பார்த்துட்டு இருந்தா வாரமெல்லாம் அமைதியாக இருந்துட்டு திடீர்னு வீக்கெண்டில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஃபயர் விட்டுருக்காங்க. குறிப்பாக எஃப்ஜே அவர்கள் வந்து பெண்களை பயன்படுத்திக்கிறாரு அவருடைய கேமுக்காக. அந்த கேமை பயன்படுத்திட்டு அந்த பொண்ணை பயன்படுத்திட்டு கடைசியாக அவர் வந்து கேம் விளையாடிட்டு சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து இருந்துட்டுருக்காரு.
அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் போட்டு உடச்சி வச்சுருக்காங்க. ஸோ இதை பார்த்த உடனே செம காண்டாயிட்டாங்களே. ஏன்னா ஆதிரை வந்து எஃப்ஜே ஒரு குறை சொல்கிறாங்க அப்படின்னா ஆதிரை மேலே ஒரு அக்யூசேஷன் வந்து இருக்குல்ல, அதுவும் கமருதீனுக்கு வந்து இருக்குல்ல, அப்போ கமருதீன் வந்து சொல்லாமல் இருப்பா இல்லையா? இப்போது அரோரா அவர்கள்கிட்ட நான் வந்து எவ்வளோ எவ்வளோ அந்யூன்யமாக பேசிகிட்டு இருக்கேன், ஃப்ரெண்டாக இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி, அதுவும் ஃப்ரெண்டுக்கு மேலே லவ்வருக்கு கீழே அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி கமருதீன் சொல்லியிருக்காப்புல. அதே போல் அவ அரோரா அவர்களும் சொல்லியிருக்காங்க. பட் நாயே அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு வார்த்தையை வந்து நீங்கள் எப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, இது வந்து நேஷ்னல் மீடியா, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க அரோரா, அதை எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கமருதீன் வந்து சண்டை போட்டிருப்பாப்புல, நீங்கள் வந்து பார்த்துருக்க முடியும். ஸோ இந்த ஒரு கோவம் வந்து பார்த்திங்கன்னா ஆதிரை மேலே இருந்ததே இருந்தது. ஏன்னா யார் அவ யார் அவ ஆதிரை யார் அவ, நம்ம ரெண்டு பேருக்குள்ளார நம்ம பேசிக்கிட்டோம் அப்படின்னா அவையா சன்ட்ரா வந்தவரா, அவள் சொல்கிறத தான் நீ வந்து கேட்பியா, அப்போ நாங்கள்லாம் வேணாவா அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான ஃபைட் வந்து பண்ணியிருப்பாப்புல கமருதீன். ஸோ அப்போத்துலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதிரைனா சுத்தமாக பிடிக்கவே மாட்டேங்குது கமருதீனுக்கு. ஸோ அதனால் இவங்க வந்து எஃப்ஜேவை பற்றி சொல்கிறாங்கல்ல, அப்போ இவங்களை பற்றி நம்ம சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காப்புல. என்னென்னா எங்களுக்கு, அதாவது நானும் பார்வதியும் சேர்ந்து அரோராவை டார்ச்சர் பண்ணுற மாதிரி ஆதிரை அவர்கள் வந்து சொல்லி போட்டு கொடுக்குறாங்க. ஸோ இதில் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், போட்டு கொடுத்து அதில் ஒரு சந்தோஷத்தை படுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய விஜய் சேதுபதி கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. இது உண்மைதானா அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா இது உண்மையா பொய்யா அப்படின்றதெல்லாம் தாண்டி எல்லாருமே உண்மையாகவும் பொய்யாகவும் வந்திருக்காங்க. ஏன்னா ஒரு நேரம் வந்து அரோராவும் கமருதீனும் சண்டை போட்டுக்கிறாங்க, அடுத்த நேரம் வந்து நல்லா பேசிக்கிறாங்க, கொஞ்சிக்கிறாங்க, ஜாலியாக வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இவங்ககிட்டலாம் நம்ம ஒரு டெசிஷனே வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ நம்ம வந்து கோவப்பட்டு பயங்கரமாக திட்டிட்டு அடுத்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க அப்படின்னா நம்ம திட்டியும் பிரோஜனம் இல்லை, பார்க்கக்கூடிய நம்மளே வந்து காரி துப்ப ஆரம்பிச்சிருவானுங்க. ஸோ அந்தளவுக்கு கேவலமாக தான் இவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்கானுங்க. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பார்வதி. ஸோ பார்வதி அவர்களுக்கு சொல்லவே தேவையில்லை, இப்படிப்பட்ட டாப்பிக்கெல்லாம் வேறு மாதிரி வந்து பேசுவாங்க. அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. இந்த ஊருக்குள்ளே வந்து இருப்பாங்கல்ல சார், அவங்கெல்லாம் பேசுவாங்களே அந்த மாதிரி தான் சார் நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, நேற்றுக்கு எபிசோட்லேயே சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எஃப்ஜேவை பற்றி கேட்கும்போது பார்வதி சும்மா விடுவாங்களா? எஃப்ஜேவுக்கும் பார்வதிக்கும் சுத்தமாக ஆகவே ஆக மாட்டேங்குது. ஆக்சுவலாக ஆரம்ப காலகட்டத்திலேருந்து விக்ரமுக்கும் பார்வதிக்கும் ஆகாமல் இருந்தது. பட் இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் சிங்க் ஆகுது. பார்வதி இப்படி தான் அப்படின்ற ஒரு புரிதலோடு வந்து பார்த்திங்கன்னா விக்ரம் வந்து அணுகுறாப்புல. அதே போல் விக்ரம் இப்படி தான் அப்படின்ற மாதிரி பார்வதி அவர்கள் அணுகுறாங்க. But end of the day this one is game தான். இது வந்து கேமை மட்டும் தாண்டி வேறு யாருமே வன்மத்தை இவ்வளோ வன்மத்தெல்லாம் கொட்ட மாட்டாங்க. கேம் அப்படின்றதுனால தான் கொட்டுறாங்க தவிர மற்றபடிக்கு யாரும் அவ்வளோ பேட் காய்ஸ் அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. ஓகே, ஸோ அதனை தொடர்ந்து எஃப்ஜே தான் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே பார்வதி அவர்களை பிடிக்கல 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 அப்படின்றதெல்லாம் தாண்டி ரொம்ப ஒஸ்ட்டான முறையில் வந்து மார்க்கிங் பண்ணுவான். எப்போ பார்வதி பேசுகிறாங்களோ அப்போல்லாம் ரேப் பாடுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கத்திக்கிட்டே வந்திருப்பான், பேசிக்கிட்டே வந்திருப்பான், மாப் பண்ணுவான், வாயை மூடுனுவான், என்னென்னமோ பண்ணுவான், கையை வச்சு இப்படி சும்மா ஆட்டி காட்டுறது, இது பண்ணுறது, அது பண்ணுறது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்வதி சொல்லாமல் விட்டுருவாங்களா? எத்தனை நாள் வன்மம் அதை கொட்டியே தீக்கணும்ல. அப்போ அதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும்போது நம்ம சும்மா விட்டுருவோமா அப்படின்னு சொல்லி போட்டு கிளி கிளின்னு வந்து கிழிச்சு வச்சுருக்காங்க எஃப்ஜே அவர்களை. என்னென்னா பார்வதி அப்படின்னா எப்பயுமே எல்லாத்துக்கும் வீண் வம்பு பண்ணுறவ, சண்டை போடுறவ, எல்லாத்தையும் குழப்பத்தை உண்டாக்கக்கூடியவ அப்படின்னு சொல்லி இவங்களாவே ஒரு ப்ரீ டிசைன் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு வந்து ஒரு கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் வந்து எஃப்ஜே. ஸோ நான் என்ன பண்ணாலும் சரி, நல்லதே பண்ணாலும் சரி, கெட்டதே பண்ணாலும் சரி, அவன் ஒரு செகண்ட் கூட என்னை வந்து ஓகே இவன் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கவே மாட்டான் அவன். அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து எஃப்ஜே அவர்களை போட்டு பொழந்து எடுத்திருக்காங்க. பட் எனக்கு என்னென்னா, பார்வதி சொல்கிறதுனால எதுவும் அங்கே மாற போகிறதில்ல, அது வேறு விஷயம். பட் ஆதிரை சொல்கிறதுனால மாறத்துக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா ஆதிரை வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஜேவுடைய முன்னாள் காதலி. ஓகே, ஆனாலும் எஃப்ஜே அவர்களுக்கும் வெளியே காதலி இருக்காங்க, அதே போல் ஆதிரை அவர்களுக்கு வெளியே காதலன் இருக்கானுங்க. ஆனால் உள்ளர வந்து இவங்க ரெண்டு பேரும் காதல் பண்ணாங்க. அது என்ன காதலோ கன்றாவி காதலோ புரியல. அதுக்கப்புறம் எவிக்ட் ஆகி வெளியே போய் பிரிஞ்சதுக்கப்புறம் வியானா கூட லவ் பண்ணி சுற்றிட்டு இருக்காரு எஃப்ஜே அவர்கள். இது எப்படிப்பட்ட காதலோ நமக்கு வந்து புரியல. ஆனால் இவர் ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் தூக்கி மக்கள் மேலே பழி போட ஆரம்பிச்சிடுறாரு. குறிப்பாக எப்படி போடுறாரு அப்படின்னா, நம்ம என்னமோ சாதாரணமாக தான் பேசுகிறோம், ஆனால் இவங்க தான் வந்து எல்லாத்தையும் கட்டுக்கதையை வந்து கட்டி வேறு மாதிரி வந்து சொல்லிகிட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. மக்களே நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, வியானாவும் எஃப்ஜியும் பழகுனது வந்து நார்மலாக வந்து பேசுகிற மாதிரி இருந்ததா, இல்லை வேறு ஏதாவது உள்குத்து வந்து இருந்ததா அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரியலாகவே சொல்கிறேன், இன்றைக்கி எஃப்ஜேவை போட்டு பொழிஞ்சு எடுத்தாங்க அப்படின்னா பயங்கர கொண்டாட்டமாக வந்து இருக்கும். ஏன்னா கேமும் ஒழுங்காக விளையாட மாட்டேங்கிறான், பெண்கள்கிட்டயும் நிறைய விஷயங்கள் வந்து அப்படி தான் வந்து பண்ணுறான். இப்போ வியானாவை வந்து பார்த்திங்கன்னா குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டான். லாஸ்ட் வீக் வரைக்கும் வியானாவுக்கு சைன்ஸ் அப் தட்டிட்டு இருந்தாலும் இப்போ வியானாவை குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டு இப்போ அரோரா அவர்கள் வந்து கமருதீன் கிட்ட பிரிஞ்சு வந்ததுனால அரோரா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டுக்கிறான். ஸோ இந்த மாதிரி மாறி மாறி வந்து பண்ணிகிட்ருக்கான். ஸோ இதனால் பிரச்சனைகள் அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்தில். ஆனால் அது அவர் அதுக்காக நான் அவரோட கேரக்டர் அசாசினேட் வந்து பண்ணல. மேபி அது அவருடைய கேமாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது கர்மமாக கூட இருக்கலாம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.